வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. myv three பற்றி ஏற்கனவே மூணு வீடியோ போட்டிருக்கோம். இது நாலாவது வீடியோ. நேற்று வந்து அந்த கம்பெனியோட எம்டி வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு. நாங்கள் கூட எதிர்பார்த்தா ஏதாவது கல்யாண மண்டபத்தில் அடைச்சி வச்சுட்டு விட்டுருவாங்களான்னு பார்த்தோம். பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடையில் சபை சைபர் கிரைமில் ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் இந்த நிறுவனத்து மேலே அரசாங்கமோ போலீஸோ எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஒரு எஃப்ஐஆர் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, அரசாங்கம் வந்து கவர்மெண்ட்டில், அதாவது காவல்துறை காசு வாங்கிட்டாங்க, அதனால நடவடிக்கை எடுக்கலன்னு கூட விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்கன்னா, இதில் வந்து நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க, அவங்க வந்து பாதிக்கப்பட்டுறக்கூடாதுங்கிறதுல காவல்துறை ரொம்ப ஒரு மென்மையான போக்கை வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் பண்ண இந்த அழிச்சாட்டியத்தினால அவர் வந்து இன்னைக்கு உள்ளே போயிருக்காரு. இதுவும் கூட காவல்துறை வந்து அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு பண்ணலை. அவர் வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலையக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய நபர்களை கூட்டு போய் ஒரு கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு கோஷம் போடும்போது தான் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காரு. ரெண்டு இடத்துல கூட்டம் கூடி சட்டவிரோதமாக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் அவர் மேலே குற்றச்சாட்டு வரும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நாளைக்கு ஜாமீன் கேட்பாங்க. ஜாமீன் கேட்கும்போது காவல்துறை கண்டிப்பாக வந்து இதுக்கு எகெயின்ஸாக வந்து கொடுப்பாங்க. அவங்க இவரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணணும் அப்படிங்கிறதுல கேட்பாங்க. கேட்கும்போது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கஸ்டடி கொடுப்பாங்க. அவங்க ஃபுல் விசாரணை பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் வந்து வெளியே வரலாம். அதாவது பொதுமக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறை ரொம்ப மென்மையாக தான் நடவடிக்கை எடுத்துருக்காங்க. அதில் யாருமே நீங்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாட்டு வீடியோ பாருங்கள், காசு சம்பாதிங்க. இப்போ கூட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய கேப்ஸா வந்து ஒரே கேப்ஸால் பேமெண்ட் ஆற்றுக்கிட்டு அள்ளி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திடுங்க. யாரையும் நீங்கள் வந்து புதுசாக இணைக்க முடியாது. ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கவங்க நீங்கள் வீடியோ பார்க்கலாம், காசு சம்பாதிக்கலாம், என்ஜாய். உங்களோட வேலை வீடியோ பார்க்குறது, காசு வாங்குறது. பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க.